This is my sweet lifestyle. Fengal புயல் வந்து மூணு நாள் எங்களுக்கு எப்படி போணுச்சு அப்படின்னு தான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். பெங்கல் புயல் வந்து எங் இங்கே பொறுத்த வரைக்கும் பாண்டிச்சேரிக்கு தான் வரும் அப்படின்ட்டு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. எப்பொழுதும் போல் மழை பெய்யும், காற்றடிக்கும், அப்படியே விடும் அப்படின்னு நினச்சிட்டு தான் இருந்தோம். பட் இந்த அளவுக்கு இந்த இந்த அளவுக்கு ஆகும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கவே இல்லை. செம காற்று, செம மழை. இப்போல்லாம் வந்து சனிக்கிழமை இது நான் எடுத்திருந்தேன். சனிக்கிழமை பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து தண்ணி எல்லாத்துலேயுமே பிடிச்சி வச்சுருந்தேன். ஏன்னா இப்போ தண்ணி மேபி மூணு நாள் ஆகும் கரண்ட்டு வர்றதுக்கு அப்படின்ட்டு இருக்கட்டும், ஒரு சேஃப்டியாக இருக்கட்டுங்கிறதுக்காக தான் தண்ணி எல்லாமே பிடிச்சி வச்சுருந்தோம். பிடிச்சி வச்சுட்டு வீடெலாம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. சனிக்கிழமை கரண்ட்டு இருந்துச்சு, ஒரு ஹாஃப் டே வரைக்குமே கரண்ட் இருந்துச்சு. அந்த காற்று எப்போ ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சோ அப்போயே வந்து கரண்ட்டை ஆஃப் பண்ணிட்டாங்க. அதனால தான் வந்து காலையிலே வந்து தண்ணியெலாம் பிடிச்சி வச்சுருந்தோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு பூஜை ரூமையும் சுத்தம் பண்ணி. சரி இன்றைக்கி சுத்தம் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்லாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் எடுத்து வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி விளக்கு விளக்கிடலாம், பூஜை ரூம்லாம் சுத்தம் பண்ணிடலாம். ஏன்னா வந்து குழந்த பிறந்திருக்கு, என்னோடய சிஸ்டருக்கு வந்து குழந்த பிறந்திருக்குங்கிறனால வந்து பதினாறு நாளைக்கு வந்து விளக்கு ஏற்றக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து பதினாறு நாளைக்குமே விளக்கு ஏற்றலை. பதினாறு நாள் இருபத்தி ரெண்டு நாளையே கடந்து வந்துருச்சு, நான் விளக்கு ஏற்றவே முடியல. சரி இன்றைக்கி தான் வந்து விளக்கி விளச்சிடலாம், ஃப்ரீயாக இருக்கும் விளக்கிடலாம் அப்படின்ட்டு தான் விளக்கியிருந்தேன். விளக்கி முடிச்சுட்டு பார்த்தா காற்றும் மழையும் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. பயங்கர மழை, அதுமாரி காற்றுமே வந்து அந்தளவுக்கு அதிகமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பூஜை ரூமையும் ஃபுல்லாக சுத்தம் பண்ணிவிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு பார்த்தா விளக்கிட்டு பார்த்தா ஃபுல்லாக கரண்ட் அவுட்டு. இதுக்கப்புறம் வந்து மூணு நாளைக்கு வந்து சுத்தமாக கரண்ட்டே இல்லை, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. காற்றடிக்க ஸ்டார்ட் பண்ணனால வந்து ஏதாவது இல்லை மரம்லாம் நிறையாவே விழுந்துருச்சு இந்த வாட்டி. அதனாலே மேக்ஸிமம் வந்து கரண்ட்டை ஆஃப் பண்ணிட்டாங்க. கரண்ட் ஆஃபு, சார்ஜுமே சுத்தமாக இல்லை, செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சி. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை விடிய காலைல அஞ்சு மணிக்கு எடுத்திருந்த வீடியோ. பயங்கர இருட்டு, பயங்கர மழை. நைட்டெல்லாம் வந்து வாழை மரமே சாஞ்சு விழுந்துருமோ அப்படிங்கிற மாதிரி அந்தளவுக்கு பயங்கர மழை. விடிய காலைல எழுந்துருச்சு பார்த்தா காற்று ஆனால் நிற்கவே இல்லை. புயல் கடந்துச்சா கடக்கலையா, என்ன உலகத்தில் நடக்குது, ஏன்னா செல்லும் இல்லை டிவியும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து உலகத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கின மாதிரி தான் ஆயிடுச்சு. எங்கள் எங்கள் ஏரியாவுக்கு இப்போ பக்கத்து ஏரியாலாம் வந்து ஃபுல்லாக தண்ணி வந்து வீட்டுக்குள்ளேயே வந்துருச்சு, அந்தளவுக்கு தான் இருந்துச்சு.
ஆறெல்லாம் உடச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்துருச்சு போல். நைட்டு ஒரு மணிக்கு வந்தனால யாருக்குமே எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கோயிலே முழுகி அந்த அளவுக்கு தண்ணி போயிட்டு இருந்துச்சு. இங்கே பாண்டிச்சேரியில் வில்லியனூர்கிட்டலாம் சுத்தமாக வந்து பிளாக்கு. ஏன்னா வந்து சின்ன பாலம் தரப்பாலம் வந்து முழுகிருச்சு. இந்த சைடு கோலியனூர் ஃபுல்லாகவே விழுப்புரம் டிஸ்ட்ரிக் எல்லாமே வந்து அங்கேயும் வந்து க இதாகிடுச்சு. கடலூர் சைடு சுத்தமாக போக முடியல. இங்கே பண்ருட்டி டு இங்கே கோலியனூர் வர வழியிலே வந்து ஒரு பாலம் வந்து இது வரைக்கும் நாங்கள் வந்துட்டு போனதில் அந்த பாலம் நொம்பி நாங்கள் பார்த்ததே இல்லை. பார்த்திங்கன்னா அந்த பாலமுமே ஃபுல்லாக நொம்பி ஊருக்குள்ளே போணுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் தெரிஞ்சிச்சு. நைட்டு இவ்வளோ இது நடந்திருக்கு எங்களுக்கு சுத்தமாக தெரியவே இல்லை. நியூஸ் பார்க்க பார்க்க தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வந்துச்சு. நைட்டு சனிக்கிழமை நைட்டு ஃபுல்லாக எந்திரிச்சிட்டு காலையில் பார்த்தா இந்த அளவுக்கு தண்ணி இருந்திருக்கு. பக்கத்து வீட்டு அக்கா பா எய்த்த வீட்டு அம்மா அதை மாதிரி வந்து இந்த தெருவில் உள்ளவங்களாம் வந்து சுத்தமாக வந்து கிளியர் பண்ணி விட்டனால வந்து தண்ணி வந்து ஃபுல்லாகாமல் இருந்துச்சு. மழை தண்ணியே பார்த்திங்கன்னா இவ்வளோ இது இருந்துச்சு. வெளிலையே வர முடியல, அந்த அளவுக்கு தண்ணி இருந்துச்சு. இங்கே காலி ஃப்ளாட்டு இருந்தனால வந்து அந்த இடத்துல வந்து க வெட்டி விட்டனால வந்து எல்லா தண்ணியுமே வந்து அங்கே போக ஆரம்பிச்சிருச்சு. அதை வெட்டி விட்டு ஒரு ஒன் ஹவர் கூட எல்லோரும் வெளில வந்து நின்றுருக்க மாட்டாங்க. அடுத்த மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சி. தண்ணி போன தண்ணி எல்லாமே வத்திடுச்சு. இந்த தண்ணியெல்லாம் வந்து ஃபுல்லாகிடுச்சு. ஃபுல்லாக இந்த இந்த தெரு ஃபுல்லாகவே வந்து தண்ணி கொத கொதன்னு இருக்கும். அந்த ஃப்ளாட்டுமே போன ஃப்ளாட்டுமே வந்து ஃபுல்லாக வந்து இதாகிடுச்சி. அதுக்கப்புறம் அடுத்த தெருவில் வெட்டி விட்டு அவங்க வந்து அணை அணை சைடு, அதாவது ஆறு சைடு வந்து அவங்க திறந்து விட்டு இதுமாரி வந்து இந்த தெருவே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டோம். உள்ளே இருக்கனால எங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கு. வெளியில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த புயலில் வந்து சுத்தமாக ஒன்றுமே பண்ண முடியல, அதுதான் உண்மை. ஞாயிற்றுக்கிழமெலாம் வந்து வெளியிலே வர முடியல. காற்று பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு காற்று பயங்கரமாக இருந்துச்சு. வே மரம் எல்லாமே ஃபுல்லாக விழுந்துருச்சு. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாகவே வந்து கரண்ட்டு வரல. தண்ணி சேஃபாக பிடிச்சி வச்சனால ஓகே ஆயிருந்துச்சு. இது வந்து திங்கக்கிழமை பார்த்திங்கன்னா துணி காய போட்டேன். ஏன்னா மழையில் வந்து ஃபுல்லாக எல்லா ட்ரெஸ்ஸும் நனைஞ்சிருச்சுனால இன்னொரு வாட்டி வந்து அலசி திண்ணையிலே போர்ட்டிக்கல்லே போட்டுட்டேன். அன்னைக்கு எல்லா தண்ணியுமே வடிஞ்சிட்டு திங்கக்கிழமை கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. இருந்தாலும் வந்து கரண்ட்டு வரலை, எப்போ வருங்கிறது வந்து தெரியல. ஏதோ சேஃப்டியாக தண்ணி பிடிச்சி வச்சனால வந்து இப்படி நல் நல்லபடியாக வந்து முடிஞ்சிருச்சு. இல்லைன்னா தண்ணிக்கு கூட நாங்கள் கஷ்டப்பட்டிருப்போம்.
ஒரு முன்னெச்சரிக்கையாக செஞ்சது வந்து ரொம்ப நல்லா தான் போச்சு. இன்னொன்று டேங்கில் வந்து ஃபுல் பண்ணி வச்ச டேங்கும் வந்து மூணு நாளாக வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கனால வந்து தண்ணியுமே குறைஞ்சிருச்சு, ரெண்டு பாயிண்ட்டுக்கு வந்துருச்சு. இந்த இதில் வந்து ஜாமான் வந்து நம்ம அங்கே போட்டு அந்த இது டேங்கு தண்ணியிலே செ விளக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிடுங்கிறனால தண்ணி மழை தண்ணியில் தான் வந்து அந்த மூணு நாளுமே வந்து பாத்திரம் விளக்குனது எல்லாமே. துணி மட்டும் துவைக்கவே இல்லை. கரண்ட்டு எப்படி வந்துருங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து துணியெல்லாம் துவைக்கவே இல்லை. டேங்க்கு தண்ணியை வந்து வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணி அப்புறம் மழை தண்ணியிலே வந்து எல்லா ஜாமாவும் விளக்கி அதை மாரி தான் இது பண்ணிட்டு இருந்தோம். இந்த இடமே ஃபுல்லாக வந்து வழுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா தண்ணி வந்து அதிகமாக இருந்தனால வந்து ஃபுல்லாக வழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்து ஃபுல்லாக இதை கூட்டி விட்டு அலசி விட்டாச்சு. பார்த்திங்கன்னா எந்த ஒரு வாழ்க்கையுமே வந்து ஒரு நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த காலத்தில் எதிர்பார்க்காம தான் இருக்குது. ஏன்னா இருக்கும் போதே வந்து எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்கிறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா இன்றைக்கி நைட்டு நல்லா இருப்பாங்க, காலைல பார்த்திங்கன்னா அவங்க இல்லை அப்படிங்கிற போது வந்து இந்த வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லாதது தான் நான் சொல்லுவேன். இது பார்த்திங்கன்னா சாயந்தரம் நாலரை மணி, செம்ம இருட்டாக இருந்துச்சு. பார்த்தாலே தெரியும் பகல் கிடையாது, ஈவினிங் நாலரை மணி. ஃபுல்லாக வந்து கரண்ட்டு வரல, ஆறு மணிக்கு மேலே தான் கரண்ட்டு வந்துச்சு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.